படம் எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு?
இந்த நிமிஷம் வரைக்கும் இப்போ பார்த்த வரைக்கும் 70 தேட்டர் ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு ஒரு சீன் தான் கிடச்சிருக்கு, ஒரு ஒரு ஷோ தான்
70 கிடைச்சிருக்குங்களா?
70 கிடச்சிருக்கு. ஒரு ஷோ, அதாவது நம்ம குழந்தைங்களுக்காக எடுத்த படம், அந்த டைமிங்கில் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத. நைட்டில் போய் பார்க்குற மாதிரி படம் இல்லை இது. நம்ம ஒரு கரெக்டான டைமில் கிடச்சா சந்தோஷமாக இருந்திருக்கும். நாங்கள் விநியோகஸ்தர்கள்லாம் ரொம்ப நம்பணும். எல்லாருமே கடைசியில் சரி அதை நம்ம சொல்ல விரும்பலை.
ஏன் இவ்வளவு வருத்தங்கள்? படம் நல்லா தான் இருக்கு, ஏன் இவ்வளவு வருத்தங்கள்?
வருத்தம் இல்லை, வருத்தத்தோட நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தேன் இந்த படத்துக்கு நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு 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 நம்மளோட ஐடென்டிட்டி ஒன்று காமிச்சிருக்கேன். யாழின்றது நம்மளோட ஐடென்டிட்டி. இன்றைக்கி வந்து எவ்வளோ தமிழ் விஷயங்களை பேசுகிறாங்க, பாலிடிக்ஸாக எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. சரி, எந்தெந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் போகிறாங்க. ஒரு ஜாதியை கலந்த ஒரு படம் எடுத்துட்டோம்னா அதுக்கு பெரிய ப்ரொமோஷன் இங்கே இருக்குது. நான் ஒரு ஐடென்டிட்டி எடுத்திருக்கேன், அதுக்கு ஒரு ஆள் கூட சப்போர்ட் இல்லை. அதுதான் என்னோட பெரிய வருத்தம், என்னோட எமோஷனுக்கு காரணமே அதுதான். ஏன் இதுக்கு போய் நம்ம பண்ணல இன்னைக்கு? நான் ஏன் இந்த உங்களுக்கு இந்த ப்ரெஷர் இன்னைக்கு போட்டோன்னா மக்கள் படம் பார்த்துருப்பாங்க. இதை பற்றி யாராவது ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கோம், அரசாங்கத்து ரீதியாக ஏதோ ஒன்று நமக்கு ஒரு இது நோ ரெக்கக்னைசேஷன்.
யார் சப்போர்ட் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? யார் சப்போர்ட் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இது நான் ரெக்கக்னைசேஷன் இல்லை. சப்போர்ட்னா நீங்கள் வந்து எனக்கு படத்தை இது புஷ் பண்ணி கொடுங்க அப்படி இல்லை. ரெக்கக்னைசேஷன் நம்ம ஒரு ஐடென்டி தானே. ஒரு டேரக்டராக விரும்புறது முதல் விஷயம் என்ன, ஒரு ரெக்கக்னைசேஷன். சரி, இது பண்ணியிருக்காரு, இதுக்காக பண்ணுங்க. இப்போ நான் முழுசாக நம்புறது பத்திரிகையாளர்கள் தான். எப்பவுமே அவங்க தான் கொண்டு சேர்க்கறது. எந்த நல்ல விஷயங்களும் நீங்கள் தான் கொண்டு சேர்க்குறீங்க. முழுமையாக அவங்கள தான் நம்புறேன், அவ்வளோதான்.
ஆடியோ லான்ச்ல வந்து சொன்னாங்க ஒரு விஷயம், நீங்க சொன்னீங்க, ஒருத்தர் வந்து சொன்னாரு இது மாதிரி அவர் யோகி பாபு வரலையா 7 லட்சம் கேட்டேன்ட்டு. அப்பயே நீங்க மறுப்பு தெரிவிச்சுக்கலாமே, ஏன்னா எதுக்கு தேவையில்லாத பேச்சு மாதிரி.
இல்லை, அந்த நான் மறு நிமிஷமே எங்கள் பிஆர்ஓ கூப்பிட்டு அந்த விஷயத்தை சொல்லிட்டேன். அந்த இடம் அந்த ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயங்களை அங்கே மேடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குறுக்கில் பாஞ்சு
இல்ல நீங்க உங்களுக்கு நல்ல உதவி பண்ணிருக்காரு சொல்றீங்க, அப்பவே நம்ம மறுத்துக்கலாமே.
இல்லை, நல்ல உதவின்றத அப்படி இல்லை. அவர் வந்தார், படத்தில் நடித்தார், அவர் கேட்ட சம்பளத்தை நான் கொடுத்தோம். அவர் என்ன விஷயம், நான் இது மாதிரி தம்பி ஆடியோ ரிலீஸ் இருக்கு, ஆனால் ரொம்ப கம்பல்சரியாக வரணுமான்னு என்னை கேட்டார். தம்பி முடிஞ்சால் வாங்க அப்படின்னு, அவசியம் டைம் இருந்தால் வந்துடுறேன்னு ராஜேஷ் கிட்ட சொன்னார். அப்புறம் சொன்ன அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிடுறா அப்படின்னாரு. எனக்கு வாய்ஸ் கூட போட்டார். எனக்கு யோகி பாபு மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. Is a very nice man. என் இன்னைக்கும் அவரோட வாய்ஸ் இருக்கலாம். என் என்னைக்குமே அவ்வளோ அன்பாக இருப்பார். டெய்லி எனக்கு ஒரு முருகன் போஸ்ட் அனுப்பிச்சுனே இருப்பார். எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம். அது ஒரு உயிருக்கான தம்பின்னு வைங்களேன், அவ்வளோதான். அவர் பேசிட்டு அன்னைக்கு வந்து பேசினவர் ஈசி மெம்பர். அவருக்கு வந்து அங்கே சங்கத்தில், தயாரிப்பாளர் சங்கத்தில் சில கம்ப்ளைண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் அதை கொஞ்சம் அங்கே பிரதிபலிக்கிற மாதிரி வந்து பேசிட்டாரே தவிர கஜானா படத்துக்கும் யோகி பாபுக்கும் எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது. அப்பப்போ அவர் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் ஆனால் இங்கே இருக்கிறனா இதை பாரு, நான் புது புது முருகராக எனக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பார். அவர் தம்பியும் ஒரு டிவோஷனலான படமாக இருக்குன்றதான் எனக்கு நடிச்சு கொடுத்தாப்புல. It's nice gentleman.
அண்ணா, இந்த படத்தை
சார், இந்த யாழி ராவணன் அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
இது குழந்தைகளுக்கான படம், ஆனால் அதையும் கொண்டு வந்திருக்கீங்க. அது பெரியவர்களையும் கவர்ற மாதிரி இருக்கு. இல்லை இன்னும் கொஞ்சம் முழுமையா ஏதோ சொல்ல வந்தா அது கொஞ்சம் நிக்கிற மாதிரி.
அது நீங்கள் செகண்ட் பார்ட்டில் அதெல்லாம் நீங்கள் முழுமையாக இந்த படத்தோட மொத்த முழுமையும் செகண்ட் பார்ட்டில் வந்துடும்.
நீங்க இதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
100 பார்ட்டில் நீங்கள் அதில் முடிச்சிருக்கேன், செகண்ட் பார்ட்டுன்னு முடிச்சிருக்கேன், முழுமையாக அது வந்துடும்.
அதனால தான்
அதுக்குள்ள திட்டங்களும் பணிகளும் வேலை ஆரம்பிச்சிருச்சு. அனைத்து நடிகர் இதில் இருக்கும், எல்லா நடிகர்களும் அதுலேயும் இருக்கிறாங்க. அது இன்னும் பிரம்மாண்டமாக வரும். அதுக்குள்ள ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு சார் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு ஃபுல்லாக. அதில் நான் வெறும் இயக்குனராக தான் இருப்பேன். இதில் வந்து பங்குதாளராக இருக்காரு. அதில் இவர் தயாரிப்பாளர், நான் வெறும் இயக்குனர் மட்டும். அதுக்குள்ள வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு.
அது மாதிரி இந்த சிஜி ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்ப பயங்கர செலவாயிருக்கு போல இருக்கு. ஏன்னா எல்லாமே ஒரிஜினல், நானே ஒரிஜினல் புலியா ஒரிஜினல் யானையா.
பெரிய செலவு, எல்லாமே எல்லாமே பெரிய செலவு.
கம்மி பட்ஜெட் தான்.
பெரிய செலவுனா எதுவுமே இங்கே செஞ்சதில்லை.
பெரிய செலவு, பெரிய எடுத்துக்கிட்ட நாட்கள்.
அதை நான் சொல்லணும், அந்த தம்பியை பற்றி நீங்கள் அவசியம் சொல்லணும். ஜெயபிரகாஷ்னு சொல்லி விகாஸ், ஓகே, அந்த ஜெயபிரகாஷ்ன்றவர் தான் கிரீன் ஸ்கேர் விஎஃப்எக்ஸ், அவர் தான் இதை பண்ணது. அதாவது 2 வருஷம் விஎஃப்எக்ஸ்க்கு மட்டுமே செலவு பண்ணது. இங்கே ஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க, இங்கே மாடல் பண்ணுவாங்க, லண்டனில் கொடுப்போம். அங்கேருந்து வர்றதுக்கு 6 மாதம். நாங்கள் இங்கே இவனை விரட்டிக்கிட்டே இருப்பேன், ஆனால் வர வேண்டியது அங்கேருந்து தான் வரணும். ஸோ எங்களுக்கு இது மாதிரி நிறைய பொருள் செலவு ஆயிருக்கு. இதில் டைம் விரயம். ஏன்னா வெள்ளைக்காரன் கொடுப்பான், அவனுக்கு அவன் கொடுக்குற ரேட் வேற, நம்ம ஒரு விஷயம் பார்கெயின் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி தான் படத்தோட காலதாமதம் இதனால மட்டும்தான். பட் நாங்கள் இதோட பெரிய பெரிய விஷயங்கள் செகண்ட் பார்ட்டில் வச்சிருக்கோம். இது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணியிருக்கேன்.
இது பசங்களுக்கான படம், சம்மர்ல வந்திருக்குது. ஆனா இப்போ ஒரு போர் பதட்டம் வேற இருக்குது. இது இல்லாம நீங்க இந்த படத்தை பசங்கள்ட்ட கொண்டு போறதுக்கு என்ன ஐடியா? ஏதாவது கேம் அந்த மாதிரி?
நீங்க தான் தெய்வமா, நீங்க தான் இருக்கீங்க எனக்கு, நீங்க தான்.
இல்ல நாங்க இருக்கிறோம் சார். ஏன்னா இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு கேம் ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க.
இல்லை, நாங்கள் பல, அதாவது எங்களுக்கு சில ஏதாவது விநியோகஸ்தர்கள் சில ப்ராமிஸ்கள் பண்ணாங்க நேற்று வரைக்கும். அது அது அந்த அதை வந்து இப்போ நான் அதை சொல்ல விரும்பல. அது பாவம் ஒரு தனிப்பட்ட ஒரு ஒருத்தர் அதை நம்பணும். சில விஷயங்களை அவர் அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், ஏதோ கால சூழ்நிலை அவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு நாங்கள் இருந்து இதை எப்படியா போராடி கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
அந்த வேலுப்பிரபாகரன் சொல்ற கதையெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு, நல்லா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு ரொம்ப நாங்கள் நன்றி நன்றி.
இவருக்கும் இந்த படத்துல அங்கீகாரம். எனக்கோ ஏற்கனவே இன்னமும் அந்த பாட்டு ஒண்ணு அவரை இந்த படமும் அதுக்கப்புறம் பேசப்படணும்.
பார்ட் 2ல பாருங்க, இன்னைக்கு ஒரு இது வேற மாதிரி இருக்கும்.
வாழ்த்துக்கள் சார்.
சார், இந்த வேதிகா மேடம் ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. அவங்கள நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண
அதான் அந்த சூப்பரா டான்ஸ் ஆடுறது, அரை பட்டன்ல வர்றது, சட்டை அவுத்து போட்டு வர்றதெல்லாம் என் படத்துல இருக்காது.
இந்த இடத்துல டைம்
இல்லை, நல்ல டான்சர் அவங்க யூஸ் பண்ண.
இல்ல, அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளியெடுக்கிறதுக்குள்ள வேலையை தான் நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் தான் நமக்கு தேவை.
படம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
ஆனா இந்த நாகர் தேசத்தை நீங்க எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணீங்க? ஒரிஜினல் நாகர் மலையில போயிட்டு நீங்க ஷூட் பண்ணீங்களா?
இது நம்ம வந்து என்ன, சினிமா வந்து ஒரு கற்பனை, கொஞ்சம் கற்பனையை கலந்து ரியலிஸ்டிக்கும் நம்ம ஏற்கனவே படித்த நாவல்கள் இதை ரிலேட் பண்ணி தான் நம்ம இந்த கதையை எழுதுனது. முழுக்க முழுக்க ஒரு கற்பனை.
நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாகமலைன்னு ஒரு மலை இருக்கு. இது அதான்
நிறைய இடம் இருக்கு, நிறைய இருக்கு, ஒரு ஒன்றும் இல்லை, நிறைய இருக்கு. நான் நிறைய
அதெல்லாம் போயிட்டு நீங்க பார்த்து நீங்க கேதர் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்தீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, அது நம்ம படித்தது தான். நம்ம இது வந்து நான் வந்து ஸ்ரீலங்கால தான் நிறைய ரிசர்ச் பண்ணதுக்கு. ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா ஸ்ரீலங்கால இருந்து அதோட நாகர்களை பற்றி ரிசர்ச் பண்ணது ஃபுல்லாக நான் ஸ்ரீலங்கால தான். அங்கே இன்னும் அந்த இனங்கள் இருக்குது, நம்பப்படுகிறது. ராவணன் உயிரோடு இருக்கிறார் என்ற வரைக்கும் நம்பப்படுகிறது. அது வந்து நாகர்களோட நாகப்பாம்பின் விஷத்தன்மை வந்து இப்போ சொல்கிறோம் இல்லையா, ஒரு பதப்படுத்தி வைக்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு நம்பப்படுகிறது. அதுக்குள்ள சில குறியீடுலாம் இருக்கு, அதெல்லாம் அதை வச்சு ஒரு நம்பிக்கையில பண்ணியிருக்கோம்.
இந்த நாகர வம்சங்கிறது வந்து ராஜராஜ சோழன் காலத்திலேயே இருந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இப்போ கூட இருக்காங்க.
நீங்க அதையும் சேர்த்து தான் இந்த படத்துல வந்து ஒரு செகண்ட் பார்ட்ல கொண்டு வரீங்களா, இல்ல வெறும் ராவணனை மட்டுமே மையப்படுத்தி கொண்டு?
இல்லை, அந்த செகண்ட் பார்ட்டை பற்றி கதையை பற்றி செகண்ட் பார்ட்டை பற்றி எந்த ஒரு சின்ன லீடு கூட இப்போ கொடுக்க நான் விரும்பலை. அது சீக்கிரமாக நான் அனௌன்ஸ் பண்ணுவேன், திருப்பி உங்களை சந்திப்பேன், அப்போ அதை பற்றி நம்ம சொல்லலாம்.
அப்ப நம்ம தமிழ் மன்னர்களை நீங்க செகண்ட் பார்ட்ல கொண்டு வருவீங்க.
கட்டாயமா நம்ம தமிழ் மன்னர்களை யாருமே காட்டுறதே இல்லையே, டாக்குமெண்ட்ரியாக தான் எடுக்கிறாங்க, படமாக எடுத்தாலும் டீட்டெயிலிங்காக எடுக்கிறது இல்லை. நான் செகண்ட் பார்ட்டில் அதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், ஒரு குறிப்பிட்ட மன்னரை மட்டும் எப்படி கொடுக்கணுன்றது.
Okay, thanks.
Second பார்ட்ல அவர் தான் ஹீரோவா?
என்ன சார்?
செகண்ட் பார்ட்ல நீங்க தான் ஹீரோவா?
அண்ணனா சொல்லணும்.
அண்ணன் தான் ஹீரோ.
அண்ணா,
அதான் நான் அடுத்து உங்களை சந்திப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல, கட்டாயமா.
இந்த பாட்டில் என்னோட போர்ஷன் நல்லா இருந்ததா? அதான் ரொம்ப நம்பிக்கையா இருந்த ஒரு படம். ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு வரும்போது அதை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்து.
என்னம்மா? ஆமாம், அதுக்குள்ள முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை எனக்கு யாரும் அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு கொடுக்கல டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து. பட் நான் என் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே தான் உங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது வராது. இது மாதிரி இங்கே வேறு மாதிரி படங்களுக்கு வேக வேகமாக தேட்டர்கள் கிடைக்கும். நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி.